Very good morning guys, have a great day for all of you. Thank you so much for making wonderful support videos on my channel. நீங்க ஒரு முக்கியமான டாபிக் எடுத்திருக்கீங்க. இந்த டாபிக்கை ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம லைஃப்ல நடக்கிற நிறைய விஷயங்களுக்கும் யார் பொறுப்பு எடுத்துக்கோம்னு பார்த்தாச்சுன்னா பொறுப்பு மற்றவங்களை பழி போட்டு சொல்லிக்கிறோம், அது தப்பு அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். வெற்றியோ தோல்வியோ வாழ்க்கையில் கிடைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் படிப்பினையாக நம்ம நினைக்கும் போது அந்த வாழ்க்கை நமக்கு செம்மையாக மாறும். நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியுங்கிறது எந்த வித மாற்று கருத்து கிடையாது. தோல்வி கிடைத்து விட்டது என்பதற்காக வந்து உடைந்து விடாதே. தோல்வி உன்னுடைய படிப்பு படிப்பினையாக இருக்கும், உன் படிக்கிறதுக்காக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய பாதையில் ஒரு தெளிவு கிடைக்கும், உன்னுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய வெற்றியின் பயணம் தொடரும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை நிறைய க கஷ்டங்களையும் நிறைய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை நாம் எப்படி ஏற்படுத்தி எப்படி மாற்றிக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியமான விஷயம். சில சில நேரங்கள் வந்து நம்ம தாமதமாக இருக்கும், சில நேரங்களில் பார்த்தாச்சுன்னா குயிக்காக நடக்கும். ஸோ இது ஒவ்வொரு கேட்டகரிஸும் இருக்கும். ஸோ நம்ம மற்றவங்கள வந்து கம்பேரிசன் பண்ணாதீங்க. சில ஆட்கள் பார்த்தாச்சுன்னா கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல பெரிய க்ரோத்தில் போயிருக்கும். சில பர்சன் வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த கம்பெனி ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆகியும் அதே ஸ்லோ ஸ்லாங்கில் போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி வந்துட்டு நம்ம ஆரம்பித்தோம், ஆனால் வந்து அவங்க பெரிய லெவலில் இருக்காங்க, நம்ம ஆரம்பித்தோம் நம்ம இந்த லெவலில் தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பாகுபாடை கிரியேட் பண்ணாமல், ஓகேங்களா, உங்களுக்கான வேலையை சரியாக செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அதற்கான கூலி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை மாற்றுக்கிறது இல்லை. பொறுத்து கொண்டு சில விஷயங்களை நம்ம வந்து சில கருத்துக்கள் ஏற்றுக்கொண்டு அதை எப்படி நம்ம செம்மைப்படுத்தி நம்ம வந்து அதை கிளியர் பண்ணலாம், எப்படி வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிச்சு சில விஷயங்களை மாற்றினோம் அப்படின்னா டெஃபினட்டாக அதில் வந்து சேஞ்சஸ்ல changes of things will be happen in the life. அது கண்டிப்பாக நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மொ முதல்ல நமக்கு விக்டரி அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு உடனே நம்ம கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு உடனே வந்து பெரிய லெவலில் யோசிக்கிறதை விட்டுட்டு சில நேரங்களில் கிடைக்கிற சில விஷயங்கள் அது கற்றுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபார்வர்ட் போனீங்கன்னா டெஃபினட்டாக அந்த விஷயங்களோட நிறைய கற்றுக்க முடியும். கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்து நம்ம படிக்க முடியும். படித்தா மட்டும்தான் அடுத்த விஷயங்கள் நம்ம வந்து மூவ் ஆகி போக முடியும். அதை விட்டுட்டு நமக்கு கிடைக்கலையே, அதை நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற வந்து நம்மளே நம்மளை வந்துட்டு ஒரு டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கடைசி வரைக்கும் கிடைக்க போகிறதில்ல. பொறுத்திருப்போம். சில சில நேரங்கள் சந்தர்ப்பங்கள் வந்து இறைவன் அமைத்து கொடுப்பான், சில நேரம் அமைத்து கொடுக்காமலும் இருக்கலாம். அதற்கும் ஒரு காரணத்தை வைத்திருப்பான். ஓகேங்களா? சில நேரங்கள் உனக்கான பாதையை திறந்து வைப்பான், உனக்காக மொத்தமாக திறந்து வைப்பான். அந்த நாட்கள் வரும் வரை உன்னுடைய பாதையில் தெளிவாக இரு. ஓகே, முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே, தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நீ செய்கின்ற ஒவ்வொரு தொடர் முயற்சியும் அது வெற்றி பாதையாக மாறும் என்பதில் எந்த எந்த விதமான க எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. It's my personal experience saying to you.
எங்கேருந்து எது அடித்தாலும் சரிதான், எங்கேருந்து உன்னை வந்து தாக்கினாலும் சரிதான், எந்த விமர்சனங்கள் வந்தாலும் சரிதான், உன்னுடைய மைண்ட் லெவலில் எந்த விதம் பாதிப்பு ஏற்படுத்த சரிதான், உன்னுடைய கொள்கையிலும் உன்னுடைய பாதையிலும் நீ தெளிவாக இருந்தால் கண்டிப்பாக உன் பா உன் பாதையில் வெற்றி கொடியை நாட்ட முடியும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பொறுத்துக்கொள், பொறுத்துக்கொள். அதற்கான நாட்கள் வரும் வரை உன்னை செதுக்கிக்கொள். வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விட வேண்டாம். ஓகே, இப்போ வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு என்னடா லைஃப் அப்படிங்கிற போல நினைச்சிரோம். ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், திடீர்னு பார்த்தாச்சு பார்த்தாச்சுன்னா we are addicted for something. It's maybe drug அடிக்டா இருக்கலாம், it's maybe alcoholic இருக்கலாம். ஸோ ஒரு வாழ்க்கையை நீங்க வந்து சின்ன பண்ணமாக்கிறீங்க. ஏதோ விஷயம் தோல்வி கிடைச்சிட்டு அது காதல் தோல்வியா இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தாச்சுன்னா ஏதாவது விஷயத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு வேலைக்கு ஆகாதவன் அப்படிங்கிற சமயத்துல அதை வந்து யாரோ அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க நீங்களே உங்களை தீர்மானப்படுத்தி அதை என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களை நீங்க அழிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் அப்படின்னா உங்களுக்கு மேல உங்க நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கும். ஸோ தயவு செய்து சில விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக சில விஷயங்கள் எடுக்கணும், அதை செயல்படுத்த நினைக்கணும். அந்த செயல்படுத்த நினைக்கிற விஷயங்கள் வந்து கத்துக்கணும், பொறுத்து இருக்கணும். எல்லாமே உடனே நம்ம பாக்கெட்ல வந்து வந்துடாது. கஷ்டங்கள் எல்லாம் ஒண்ணுமே கிடைக்காது. வாழ்க்கை வாழ்வதற்கு அதை செம்மையாகவும் மற்றவர்களுக்கு உபயோகமாக வாழ்வதற்கு நாமும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நாம் எப்போதும் எண்ணம் எண்ண வேண்டும். நம் எண்ணம் சிறப்பாக இருந்தால் செயல்படுத்த நினைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்பது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆகவே தயவு செய்து சகோதரர்களே, நீங்க நினைக்கிற வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கை எந்த சூழ்நிலை கொண்டும் அழிக்க நினைக்காதீர்கள். முயற்சியை விட்டு விடாதீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய கனவு நிறைவேற என்னுடைய ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Until bye bye, see you. Thank you so much.